சொரக்காய் கடையில் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு சொரக்காய் நல்லா பிஞ்சு சொரக்காவாக ஒன்று எடுத்துக்கிட்டுங்க. காஞ்ச மிளகா மூணு சேர்த்திக்கிறேங்க. தக்காளி மூணு தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு பத்து, பூண்டு பத்து பல், ஜீரகம் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, தண்ணி ஒரு அரை டம்ளர், புளி கொஞ்சமாக சின்ன சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்குங்க. இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு நாலு விசில் விட்டுறலாம். நாலு விசில் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்க. இப்போ மேசர் வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுறலாங்க. இப்போ தாளிச்சு விட்டுறலாங்க. கடாய் வச்சு கடலை எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதையும் கடுகு கால் ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு இனுக்கு. கடைஞ்ச சொரக்காய் கடையில் எடுத்து ஊற்றிடலாங்க. அவ்வளோதாங்க, ஈஸியாக பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இந்த சொரக்காய் கடையில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சூடான சாதத்தில் கொஞ்சமாக நெய் விட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.